நேற்றுதான் திமுகவின் இளைஞரணி பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் இன்று திமுகவின் hosur மாநகர பகுதி செயலாளர் தலைமையில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தது வேப்பனஹள்ளி தொகுதியில் அரசியல் பேசுபொருளாக மாறியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் வாக்குகள் அதிகம் கொண்ட சமூகமாக குறும்பர் சமூகம் இருந்து வருகிறது. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் 2011, 2016 ஆகிய இரண்டு சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவும், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருந்தது. 2026 தேர்தலில் மீண்டும் தொகுதியை பிடித்தாக வேண்டும் என்கிற நிலையில் திமுகவினரும் சீட்டு பெற்றே ஆக வேண்டும் என மாஜி எம்எல்ஏவும் மாநில நிர்வாகியும் காய் நகர்த்தி வரும் நிலையில் குறும்பர் சமூகத்தின் முக்கிய பிரமுகராக பார்க்கப்படும் hosur மாநகர திமுகவின் பகுதி செயலாளர் KTR என்கிற திம்மராஜ் தலைமையில் வேப்பனஹள்ளி தொகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து அவர்கள் அனைவரும் அதிமுகவில் இணைந்துள்ளனர். நேற்றுதான் திமுகவின் இளைஞரணி பட்டியல் வெளியான நிலையில் அதில் சூளகிரி வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த சித்தராஜ், இளைஞரணி சூளகிரி தெற்கு ஒன்றிய துணை அமைப்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த ஜெயராமன் ஆகியோர் இன்று அதிமுகவில் இணைந்துள்ளனர். அதிமுகவில் அயலக அணி ஒன்றிய அமைப்பாளர் கேசவன், ஒன்றிய துணை அமைப்பாளர் மற்றும் கிளை செயலாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள், விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரகுபதி உள்ளிட்ட 30க்கும் அதிகமானோர் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்துள்ளனர். கடந்த தேர்தலில் குறைந்த வாக்குகளில் வென்ற அதிமுகவிற்கு கூடுதல் பலமாகவும், திமுகவில் இருந்த நிர்வாகிகள் அதிமுகவில் மாறியிருப்பதால் திமுகவிற்கு சற்று பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த தேர்தல் காய் நகர்வுகளால் வேப்பனஹள்ளி தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல அதிமுகவினரையும் திமுகவில் இணைப்பதற்கான பணிகளும் நடந்து வருவதாக பேசப்படுகிறது.